Welcome to SATS vlog. Thimingalam live ஒய்டியோட vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நம்ம டென் கே ரீச் பண்ணாலும் பண்ணோம். அன்னைக்கே எவனோ வந்து ஜெண்டா வச்சுட்டான்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து நம்மளால லைவ் சரியாக போட முடியல. ரெண்டு நாளாக ஒய்ஃபை ஒழுங்காக ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் ஃபேஸ் கேம் வீணாக போச்சு. புது ஃபேஸ் கேம் வாங்கி லைவ் போட்டால் புது ஃபேஸ் கேமுமே சரியாக ஒர்க் ஆகல. சபா, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் டென் கே சப்ஸ்கிரைபருக்கு ஒரு மீட்டப் போடலாம் அப்படின்னு வேற பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மீட்டப்பும் நல்லபடியாக முடிஞ்சது. மீட்டப் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜெண்டாவை முறியடிச்சிடுவோம் வாங்க. சில்லறை காசு எங்கிட்ட எங்க இருக்குது? நீ ஏதாவது வச்சுக்கிறியாடா?
சில்லறை காசு இல்லை ப்ரோ, அஞ்சு ரூபா இருக்குது.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன்.
மூணு காயினா போடணும். மூணு காயின் போடணும். இது நம்ம ஏதாவது இருந்தா எடுத்துன்னு வரேன்.
ப்ரோ உங்க பிசி டேபிள் கீழே ஒன்று இருந்துச்சு பாருங்க.
நண்பர்களே, நம்ம கிட்ட மூணு அஞ்சு காயின் இருக்குது. பணக்காரன்னு கேட்காதீங்க. இது உள்ள போடுறதுக்கு வேற காயின் இல்லை. ஒரு ரூபாய் காயின் போய் தேடி பார்த்தா கிடைக்கல. மூணு காயின் போடணுமா? என்ன வர மாட்டேங்குது. ஓகே, இது இதில் போட்டு மூட போகிறோம். மூடிட்டு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டென் கே அடித்தாலும் அடிச்சு விட்டோம். ஊரு கண்ணு, உலக கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, அப்புறம் என்ன கண்ணு இருக்குது சொல்லி, நல்ல கண்ணு, நுள்ள கண்ணு, நரி கண்ணு, சொறி கண்ணு, எல்லா கண்ணும் நம்ம மேலே வந்துச்சு போகுது.
நரி கண்ணு,
வாங்க, எல்லாத்தையும் அவர் தான் ரெடி பண்ணாரு. தன்னடக்கத்தினால வந்து அவங்க போய் மூஞ்ச காட்ட மாட்டாரு.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
வாங்க, பாக்கெட்ல இருக்கு.
கைஸ், வரக்குள்ள முழு கற்பூரமா வாங்கி வந்தோம். இப்போ என்ன கைஸ் இப்படி இருக்கு? சரி பரவாயில்ல, வாங்க சுற்றி போடுவோம், அதான் முக்கியம். நீ தான் இன்னைக்கு சுத்துறவர், உனக்கு வேற காசு வேற கொடுக்கணுமா?
கருப்பேன் குசும்புக்காரன் லஞ்சம் கேட்கிறானப்பா.
பார்த்தீங்களா நண்பர்களே, மணி இப்போ வந்து ஒன்று ஆக போகுது கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேற வழியில் சுற்றி போட்டு தான் ஆகணும்னு நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்பயே நம்ம சுற்றி போட்டுருக்கலாம்.
தூள் தூளாக இருக்குது, கீழே வந்துடும்.
ஏன் எப்படி தூள் தூள் ஆச்சு அது?
இந்த செம்டி அவன் அது மேலே படுத்து உருண்டு உருண்டு நான் நீ உருண்டதை ஊரே பார்த்துச்சு.
நண்பர்களே, வீடு மொத்தமாக சுற்றி ஒரு சுத்து நம்ம சேனலுக்கு இல்லை, மொத்தமாக எல்லாத்துக்கும். இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் இந்த இந்த ஒரு கற்பூரத்தில் போயிடணும். ஆ, கரெக்டாக பிடிச்சது.
எங்கேயோ பத்திக்க போகுது.
சரி நண்பர்களே, நான் உள்ளே செல்கிறேன் நண்பர்களே, நான் பார்க்கக்கூடாதான். இங்கே வைக்கிற மாதிரி கற்பூரம் தேங்காய் எல்லாத்தையும் அதையும் தூக்கி போட்டு உடச்சிடுவாங்க. அதை காட்டக்கூடாதுங்க கைஸ். அதனால வந்து கேமராவில் உங்களுக்கும் காட்டும். ஏன்னா அதை காட்டுறதுக்கே அப்புறம் புண்ணியம் இல்லாமல் போயிடும். அதனால் அதை நாங்கள் மறைச்சிட்டோம். இருங்க, அடுத்தது வந்து தேங்காய் ஒன்று இருக்குது, சூர தேங்காய். அடுத்த ரவுண்டு பூசணிக்காய் கூட முடிக்க மாட்டோம். அடுத்தது தேங்காய், ஓகேவா? தேங்காவையும் சூர தேங்காய் விட போகிறோம். அதை வந்து நினச்சி தான் விடணுமா. அது வந்து இந்த இந்த அறிவாளி கண்டுபிடிச்சிக்கிறாரு, அது உண்மை தான்.
ஒரு சின்ன பயலா இருந்தாலும் குத்து மதிப்பா சொன்னது விழுந்து போச்சு நினைச்சு பெருமைப்படுறத விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ, நல்லா நல்லா நானே ஆச்சு மாதிரி தான் இருக்குது. குங்குமம் வச்சு இப்போ அதை உடைக்கிறோம். சேனலுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லா இருக்கணும்.
மூணு சுத்து ரிவர்ஸ்ல.
நீங்க சொல்றீங்க அவ்வளவுதான்.
ஆ, எல்லாமே எல்லாமே நல்லதாக நடக்கும் கைஸ். இனிமேல் எல்லாமே நல்லா மூணு சுத்து சுத்திட்டான்.
மூணு சுத்து சுத்திட்டியா?
அது இப்படி கொட்டணும், எங்கேயாவது கொட்டிட்டு ஏதோ கல் இருக்கிற இடமா பார்த்து ஒரு உடை, ஓகேவா?
கீழே நெருப்பு கீழே போட்டு
இவன் நம்ம மேலே அடிச்சாலும் அடிப்பான், என் மேலே அடிச்சாலும் அடிச்சு அடிப்பான். நான் இப்படி போயிடுறேன். இங்கே பாரு, எலுமிச்சை வீட்டு பக்கம் இப்படி சுற்றிட்டு மூணு சுற்று சுற்றிட்டு கீழே புழிஞ்சி ஒரு த ஒரு ஒன்று ஒரு தசைக்கு
ஓகேவா?
கிழக்குலேருந்து ஆரம்பிக்கணும். சரி, இந்த பக்கத்துலேருந்து வீட்டு பக்கத்துலேருந்து
பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, பிச்சு தூக்கி போட்டு.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
ஆமாம், பார்க்கக்கூடாது, அப்புறம் பவர் போயிடும் பார்த்துட்டான். கைஸ், எதுக்காக இந்த நைட்டில் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிசி வேலை வச்சிருச்சு. பிசியை போய் இப்போ ஓஎஸ் போட்டு சர்வீஸ் சென்டர் எடுத்துன்னு போய் அதை கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஓபிஎஸ் கிபிஎஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
மக்களே, எல்லாமே முடிஞ்சுச்சு.
இதுக்கப்புறம் எல்லாமே சக்ஸஸ் தான் நடக்கும்.
என்னடா பண்ண
மச்சான்? இதுக்கு பேர் தான் வெற்றி குறி.
மீதியை வந்து நாளைக்கு காலைல இப்போ போய் படுத்து தூங்கி ஏந்து வரோம்.
வேற யாரா படுக்கிறதுக்குள்ள நம்ம ஓடி போய் படுத்துக்கலாம்.
டேய், நீங்கெல்லாம் பிளாட்ஃபாரங்களா?
ரூம் போட்டு வச்சுக்கிறேன் உங்களுக்காக ஸ்பெஷலாக. ஏசி ரூமில் தான் படுப்பேன்னு சொல்கிறான். உள்ளே வந்தோடனே வந்தா சளி பிடிச்சிக்குது, பரவாயில்ல எனக்கு ஏசி ரூமை போடுங்க, அப்போ தான் நான் வருவான்றான். அவனுக்காக ஒரு ஏசி ரூம் போட்டுக்கிறேன். வந்தாச்சு ரூமுக்கு. சூப்பரான ரூமு, ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். நான் வந்து டிஸ்கவுண்ட் கேட்டேன், நான் ஒரு பெரிய யூடியூபருங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு. தரமாட்டேன், எவ்வளோ பெரிய யூடியூபர் இருந்தாலும் தரமாட்டேன். ஸோ அதனால் இந்த இதுவோட பேரை சொல்ல மாட்டேன். ஆனால் ரூம் நல்லா இருக்குது. ஐநூறுரூபாய்க்கு ஏசி ரூமுக்கு, ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஏசி ரூம் நல்லா இருக்கு.
ஏசி ரூம் எல்லாம் இருக்குது. சுடு தண்ணி வருதா?
அது வராது. வெயில் நாள் என்னடா உனக்கு சுடு தண்ணி செம்பி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமிங்கலம் ப்ரோவோட வீட்டுக்கு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். எழுந்து நாங்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டோம். அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கைஸ்.
என்ன வெயில்தான், கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம். டென் கே செலிப்ரேஷனுக்காக நாங்கள் கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம். கேக் வெட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போவோமா உள்ள?
கூலிங் கிளாஸ் கட்டுறான் முதல்ல.
ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. திமிங்கலம் ப்ரோ, இன்னும் லைவ் ஸ்டார்ட் பண்ணலையா? இன்னும் லைவ் ஸ்டார்ட் பண்ணலையா?
அண்ணா, எப்படா வரீங்க? லைவ் ஸ்டார்ட் பண்ணலன்னா எனக்கு புரியல. வருவீங்க, நான் உட்காந்துக்கிறேன், மணி பத்து பதினொரு மணி. அப்போ பாண்டிக்கு வேற போகணும். என்ன கேமரா வேற தூக்கணும் வந்துக்கிறேன்.
வணக்கம்.
ஒன்றும் இல்லை.
வணக்கம்.
ஒரு முக்கியமான விஷயம், வெளில வாங்களேன்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வாங்க.
வெளியே ஒரு கிஃப்ட் ஆரஞ்சு இறங்கிருக்கோம்.
இனிய நாள இனி போட ஆரம்பிக்கிறோம்.
இனிய நாள இன்னைக்கு போட ஆரம்பிக்கிறீங்களா?
வாங்க வாங்க வாங்க, பாத்துக்கலாம்.
வேலை சொல்லி முடிச்சாச்சு.
பயங்கரமா இருக்குதா? என்ன பண்ணிக்கிறீங்க? கேக்கலாம் கேக்கலாம் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறீங்களா? சர்ப்ரைஸ். ஆமா, சர்ப்ரைஸ்.
Surprise! What a surprise! ஏ சீனு, நீயும் சர்ப்ரைஸ் ஆயிட்ட இல்ல?
ஐயோ, எதிர்பார்க்கவே இல்ல, நான் சும்மா அஸ்திட்டாங்க.
கேக்கே வரல, அதுக்குள்ள நக்கி வெட்டி நக்கி நக்கி எடுத்துன்னு வந்துக்கிறானுங்க போல. இங்க பாருங்க, கேக்க பாருங்க மேல. என்ன நடக்குது புரியல எனக்கு.
ஓபன் பண்ணுங்க சொல்றேன்.
பாப்பா கேக் வெட்டுறான் பாப்பா. டென் கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அதை வச்சு நீ நக்கி பாரு. ஏய் டடன் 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 டென் கே சப்ஸ்கிரைபர் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அனைத்து நண்பர்களும் மிக்க நன்றி கைஸ்.
என்னடா இது?
ஓ ஓ என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
அதான் டென் கே.
சம்பவக்காரன்.
யாரு சம்பவம்?
சிரிக்கிறானி.
ஆக்சுவலா மக்களே, அங்க இருந்து காப்பாத்தி கேக் எடுத்துட்டு வந்துட்டோம். இங்க வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அடிச்ச காத்துக்கு கேக் வண்டியில இருந்து அப்படியே கீழே
அடிச்ச காத்துக்கா?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நண்பர்களே, நேற்று நைட்டு தான் உட்காந்து பார்த்துருப்பீங்க, திருஷ்டி கழிச்சோம். இருந்தாலும் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் நல்லதா நடக்கும்னு நான் நினைச்சேன். காலையிலே இது மாதிரி எடுத்து வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னும் இன்னும்
இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆனா எனக்கு இதுல இன்னொரு டவுட் இருக்குது கைஸ். இப்பதான் ஸ்டிக்கரை பிரிச்சு இதை பிரிக்கிறாங்க, அதுக்குள்ள எப்படி இதுல கிரீம் வந்துச்சு? வர வழியில இவங்களே கட் பண்ணி சாப்பிட்டாங்களா?
கரண்ட் எடுத்தோன்னா அப்படியே நம்ம மேஸ்திரி மாதிரி அப்படியே சரி பண்ணலாம்னு பார்த்தேன்.
இது சரி பண்ற நிலைமையில இருக்குது. ஓ, வீடு ஆர்டர் பண்ணலாயா? இடிச்சு வீடியோ இடிச்சு புட்டிக்கலையா? வீட்டை இடிச்சு புட்டிக்கல. கரண்டி கரண்டி எடுத்து வரணும். குழம்பு குழம்பு கரண்டி எடுத்து குழம்பு கரண்டி எடுத்து அப்படியே வயிற்று எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். கட் பண்ணி தான் சாப்பிடுறது. சப்ஸ் மட்டும் தான் இருக்குது அதுல. ஆனா சப்ஸ்
விஷஸும் இருக்கு, விஷும் இருக்கு, சப்ஸும் இருக்கு.
ஸ்மைலி இருக்கு,
ஸ்மைலி இருக்கு. அதுக்கப்புறம் ஜாலியா ஹாப்பியா ஸ்மைலியா இருக்க போறாங்க நம்ம லைவ்ல இருக்கிற மாதிரி. வெற்றிகரமா கேக்கு வெட்டி கொண்டாடியாச்சு. அடுத்தது பாண்டிச்சேரியில மீட்டப்ல போய் சந்திப்போம் நண்பர்களே.
கொஞ்சமா ஐஜிஎல் ப்ரோ ஆஃபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எவ்வளோ உட்கார போறேன் நானு.
தூங்குறதுக்கு ஒரு ஸ்பாட்டை பிடிச்சிட்டாரு.
காலை வச்சுட்டு ஏ ப்ரோ போ ப்ரோ அப்படியா ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க?
கைஸ் வெற்றிகரமா பாண்டிச்சேரி Meetup வந்தாச்சு. நம்ம ஜிஎல் தமிழ் மட்டும் இங்க வந்துட்டாரு.
ஜிஎல் தமிழ்
எப்படி வெறியா வந்துட்டாரா? காட்டுங்க. ஸ்டைலா ஸ்டைலா நிக்கிறாரு வந்துட்டா. ரெடியா அவரா? யோ போய் குழந்தை பசங்க மாதிரி போய் என்ன வாங்கிட்டு வந்துறானுங்க பாருங்க. வயசுல யாருக்கு வாங்கினது?
ஏய் இது எனக்கு ப்ரோ. இது எனக்கு
உனக்கு.
ஒரு போட்டோ எடுத்து தரேன்டா. அர்றா.
நாங்க போய் நில்லு.
அங்க கேட்கும்போது
அவன் பறக்க விட்டுருவான். அவன்கிட்ட கொடுக்குறீங்க. போகக்குள்ளே எப்படி உனக்கு புடிக்க தெரியுமா பலூனா? அந்த அந்த பலூனை வீடியோ பலூன் வீடியோ எடு, வீடியோ எடு. ஏய், அந்த பலூன் யார்? நீ தானே கையில வச்சிருந்தா?
ப்ரோ, இவர் பிச்சுட்டாரு, இன்னொன்னு வாங்கி கொடுங்க வாங்க.
ஒரு பலூன் பலூன் வச்சுக்க தெரியல.
ப்ரோ, பிச்சுட்டதே இவன் தான் ப்ரோ.
யார் இவரா?
நான் இல்ல ப்ரோ, பிச்சா இங்க இருக்கு நானு.
நீயா? பிச்சை இவனாடா? ஏய், யார் பிச்சையே தெரியாம சண்டை போட்டு.
வாங்க வாங்க வாங்க. ஜிஎல் தமிழன் ப்ரோ, ஹாய் சொல்லுங்க வியூவர்ஸ்க்கு.
Hi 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 guys.
ஏஜல் நீங்க?
வணக்கம். நாங்கள் யாருன்னா TYT மெம்பர்கள் Meetup வந்திருக்கோம். நல்லாயிருக்கும்.
ப்ரோ, நீங்க என்ன சொல்லுங்க வியூவர்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா TYT?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட Meetup வந்து நல்லபடியாக முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது, பார்ப்போம்.
ஊருக்குலாம் போக வேணாம்.
நீ இந்த பக்கம் போவ, இவன் அந்த பக்கம் போவான். வந்துக்கிற அந்த ரெண்டு பேரும்
அங்கே நின்றுக்கிறாங்க.
இவங்களை வச்சுக்கின்னு ஒரு Meetup.
மீட்டப்பே கிடையாது ப்ரோ, மீட்டப்பே கிடையாது இது.
உண்மையான Meetup. Correct correct correct.
அப்ப பலூன் எனக்கு
பழ விட்டுருவான். தூக்கம் வந்துச்சு, அவன் தான் உட்காந்தாலும் தூங்கிடுவான் தூங்கிடுவான் அவன் தான்.
ஏன் தெரியுமா கூட்டத்தில் உட்காந்து தூங்குறான்?
ஏன்?
ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி கலாய்ச்சி வாங்கி தூங்கிடுவான்.
இதெல்லாம் ஒரு Comedy ன்னு சிரிக்கிறீங்க. பூமரங்கில்
ஓகே தான், நல்லா தான் இருக்கு.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த தருணத்தை? நீங்க ஆர்டர் பண்ண டிஷ் இன்னும் வரல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
கடைசியாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு டென் கே மீட்டப்பை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அந்த டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் டார்கெட்டு சீக்கிரமாக ஹண்ட்ரட் கே போவோம், அதுக்கு ஒரு Meetup வைப்போம்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?